கமல் அங்கிள் கூட நடிச்சிருக்கேன். அது எனக்கு வந்து ரொம்ப பெரிய luck. I don't know Mani Ratnam uncle வந்து குழந்தை நட்சத்திரத்த வந்து திருப்பி திருப்பி காஸ்ட் பண்ணுவாரான்றது எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு வந்து ஒரு ஒரு தடவ இல்ல, எனக்கு ரெண்டு தடவ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அ மணிரத்னம் அங்கிள் குடுத்திருக்காரு எனக்கு.
கீதாஞ்சலிலுமே பண்ணியிருப்பீங்க நீங்க.
ஆமா. தெலுங்கு தான் ஃபர்ஸ்ட்டு. தமிழ் வந்து டப்பிங் பண்ணது.
தான் இது திருடாதே.
தெலுங்குவே தெரியாத தெலுங்குல நானே டப் பண்ணி பண்ணேன்.
ஓ! <laughs> நைஸ், இன்ட்ரஸ்டிங்.
ஆமா. அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருக்கு. அப்ப கொஞ்சம் வளர்ந்திருப்பீங்க. டூ இயர்ஸ் கேப் இருக்கு அதுக்குள்ள. இல்லையா?
ஆமாமா. அப்போ ஒரு எட்டு வயசு இருக்கும் எனக்கு.
சூப்பர். இப்ப இந்த படத்துல வந்து இப்ப சரண்யா பொன்வண்ணன் அவர்களோட முதல் படம் இது. ஸோ அவங்களோட ஏதாவது மெமரிஸ் இருக்கா உங்களுக்கு அவங்களோட ஒர்க் பண்ணது?
ஆமா. இல்ல எனக்கு அவங்களோட ஒரு மெமரியுமே கிடையாது.
ஞாபகம் இல்ல.
ஆனா அவங்கள வந்து நான் நெறையா அ ஃபங்ஷன்ஸ் அந்த மாரிலாம் பார்த்துருக்கேன். அப்ப என் கூட உட்கார்ந்துட்டு சொல்வாங்க. அ நீ என் கூடயே தான் இருப்ப. அ அப்படின்னு சொல்வாங்க. அது மட்டும் இல்லாம என்னோட கல்யாணத்துக்கு வந்து பொன்வண்ணன் அங்கிள், சரண்யா ஆன்டி ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. ஏன்னா பொன்வண்ணன் அங்கிள் வந்து எனக்கு அண்ணாமலை மூலியமா எனக்கு பழக்கம்.